Hi friends, welcome back to our channel. தேவையற்ற மனசிந்தனையை தவிர்ப்பது எப்படி தெரியுமா? அதற்கான விடையை தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா மைண்ட்ல எப்பவுமே வந்து தேவையில்லாத எண்ணங்கள் வந்து அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணங்கள்ல இருந்து அவங்க வெளியில வரணும்னு நினைச்சா கூட அவங்களால முடியவே முடியாது. இந்த மாதிரி வரக்கூடிய தேவையில்லாத எண்ணங்களை நம்ம எப்படி வராம தடுக்கலாம், அதற்கான வழிகள் என்ன அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலையும் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளா சொல்லிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மனசுல ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தான். நம்ம குழப்பத்தோட செய்யும் போதுதான் இந்த விஷயம் நமக்கு நல்லா நடக்குமா நடக்காதா, இது சரி வர வருமா வராதா என்ற குழப்பங்கள்லாம் நம்ம மனசுல வர ஆரம்பிச்சிருது. இந்த குழப்பத்தோட செய்யும் போதுதான் நிறைய விஷயங்களை நிறைய வாய்ப்புகளை வந்து நம்ம தவற விட்டு இருக்கின்றோம். குழப்பத்தையே வரவிடாதீங்க. உங்க மைண்ட்ல குழப்பம் வந்துன்னா அதை தூக்கி தூர போட்டுடுங்க. நேர்மறையான எண்ணங்களோட எந்த விஷயத்தையும் செய்யுங்க. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மனசுல எப்பவுமே ஆசை மட்டும் வருங்க. ஆனா அதை அடைவதற்கான வழிகள் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் கூட அதை தூக்கி ஓரமா வச்சுட்டு அடுத்த விஷயத்தை பற்றி நம்ம சிந்திக்க போய்விடுவோம். இதெல்லாம் நீங்க கைவிட்டுடுங்க. உங்க மனசை எப்பவுமே ஒருநிலைப்படுத்தி நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயமும் நமக்கு வெற்றியை உண்டாக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு கதையை நம்ம இங்க பார்க்கலாம். ஒரு துறவி இருந்தார். அற்புதமான துறவு நிலையை அடைந்தவர். அவர் எல்லாருக்குமே பிடித்திருந்தது. அவரை பற்றி கேள்விப்பட்ட பல பேரும் அவரை போலவே துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்களாம். ஒரு நாள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்து துறவியிடம் சென்று நாங்களும் உங்களைப் போலவே துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டார்களாம். அதற்கு துறவி ஆழ்ந்து யோசித்துவிட்டு நாளை வாருங்கள், அதற்கு விடையை கூறுகிறேன் என்று சொல்லி அனுப்பினாராம். அடுத்த நாள் எல்லாரும் துறவியின் ஆசிரமத்திற்கு வந்தனர். அங்கே ஐம்பது வெள்ளக்கட்டிகள் சிறு சிறு துண்டுகளாக வைக்கப்பட்டிருந்தது. துறவி ஒவ்வொருவர் வாயிலும் ஒரு வெள்ளக்கட்டியை வைத்தார். பிறகு தன் பிரசங்கத்தையும் ஆரம்பித்தார். அருமையான வாழ்க்கை பற்றிய தத்துவங்களை அள்ளி கொட்டி கொண்டிருந்தார். அவர் பேசியது அவ்வளவு சிறப்பாக இருந்தது. முப்பது நிமிடம் கழித்து துறவி முப்பது நிமிடம் கழித்து துறவி ஒவ்வொருவரது வாயிலும் வெள்ளக்கட்டி இருக்கிறதா என்று பார்க்க ஒருவர் மட்டும் வெள்ளக்கட்டியை சாப்பிடாமல் நாக்கின் மேலே அப்படியே வைத்திருந்தார். மற்றவர்கள் அனைவருக்குமே வெள்ளக்கட்டியை சாப்பிடாமல் இருக்க வேண்டும் என்று மனம் கேட்கவில்லை. பிறகு எப்படி துறவியாவது, உங்கள் கவனம் எங்கே இருக்கிறது என்று கேட்டார் துறவி. பின் எப்படி நீங்கள் துறவியாவது? ஆசை மட்டும் இருந்தால் போதாது, அதற்கான முயற்சி வேண்டும். நீங்கள் வாழ்க்கையில் எதை தேடி செல்கிறீர்கள் அதை மட்டுமே செய்யுங்கள். மனதை ஒருநிலைப்படுத்தி முழு ஈடுபாடோடு ஒரு நேரத்தில் ஒரு வேலையை மட்டும் நன்றாக செய்தால் போதும். டாஸ்கிங் என்ற பெயர்ல நம்ம எல்லாத்தையும் முயற்சிக்கும் போது எல்லாருக்குமே எல்லாம் சரிவர வராது, குழப்பம்தான் மிஞ்சும். நம் மனதை ஒருநிலைப்படுத்தி நமக்கு எந்த விஷயத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோமோ அதுல மட்டுமே உங்க மைண்டை வச்சு நீங்க செயல்படும் போது கண்டிப்பா நம்ம வெற்றி பாதையை அடையலாம். சோ நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்ம மனசுல எப்பவுமே எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோமோ அந்த சிந்தனையை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டாவே போதும். நம்ம மனசுல தேவையில்லாத எண்ணங்கள் வராது, நம்ம வாழ்க்கையிலும் வெற்றி பாதையை அடையலாம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay friends, thank you.